Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம் ஜெயன். இன்னைக்கு bangladesh ஐ பற்றி முக்கியமான ஒரு ஃபாலோஅப் அப்டேட் பார்க்க போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் மீண்டும் போன வருடம் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் அப்படியே அதே சீக்வன்ஸ் இந்த வருஷமும் ஃபாலோஅப் ஆகுது. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம். நிச்சயமாக இந்தியாவுக்கு ஒரு நல்ல செய்தி கிடையாது அப்படின்னு தான் நான் அதை பார்க்குறேன். ஏன் அப்படின்றத பார்க்கலாம். அவங்களுடைய இராணுவ தளபதி வக்காருஸ்ஸமான் மற்றும் அவங்களுடைய சீஃப் அட்வைசராக இருக்கக்கூடிய இந்த இம்போர்ட்டட் ப்ரொஃபஸர் யூனிஸ், இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுறாங்க. அந்த சந்திப்புக்கு முன்னாடி சில முக்கியமான போராட்டங்கள் நடக்குது. அந்த போராட்டங்கள் யார் யார் பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். இந்த மாணவர் படை, புரட்சி படைன்னு சொல்லிட்டு இருந்த இந்த ஸ்டூடெண்ட்ஸ், இவங்களை பயன்படுத்தி தான் அமெரிக்கா அந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அவங்க எல்லாம் இறங்கி இஸ்லாமியர்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரைடே ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரேயர் ஒன்று அட்டன் பண்ணுவாங்க. அதை முடிச்சுட்டு வரக்கூடிய மக்களை மீண்டும் தூண்டி விட்டு, குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் இளைஞர்களை மீண்டும் தூண்டி விட்டு ஃபேஸ்புக் பதிவுகள், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் குரூப்பு, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த மேல ஆரம்பித்து ஆகஸ்ட் வரைக்கும் என்ன டெம்ப்ளேட் நடந்ததோ அதே அப்படியே ரிப்பீட் ஆகுது இந்த முறை பண்ணி இவங்க ஒரு போராட்டத்துக்கு கூப்பிட்றாங்க. ஸோ யாருக்கு எதிராக போராட்டம்? ரெண்டு டார்கெட். ஒன்று சீஃப் செக்ரட்டேரியட், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இராணுவ தலைமையகம். ஸோ இராணுவத்துக்கு எதிராக மீண்டும் இவங்க ஒரு போராட்டத்தை கிளப்பி விடுறதுக்கான வேலையை ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப அக்ரெசிவாக போயிட்டு இருக்காது. இங்கே எங்கேயுமே அது இன்னும் ஃபுல்லாக ஆர்கனைஸ் ஆகாமல் இருந்தாலும் அவங்க ஏற்கனவே ஒரு முறை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறாங்க இதை. ஸோ மீண்டும் பண்ணுறது அப்படின்றது பெரிய விஷயம் கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சி bangladesh நேஷனல் பார்ட்டி, கலிதா ஜியா அவர்கள், அவங்க கட்சியும் இப்போ தெருவில் இறங்கி போராட்டம் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி போராட்டம் பண்ணும்போது ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்கும். அவங்க ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேருக்கும் அதிகமான பேரை திரட்டி டாக்கால ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பண்ணியிருக்காங்க. அவங்க எதுக்கு போராட்டம் பண்றாங்கன்னா அரசுக்கு எதிராக தேர்தலை நடத்தி ஆகணும் அப்படின்ற ஒரு இதை வந்து போரா செஞ்சு போராட்டம் பண்றாங்க. யூனிஸ் இது வரைக்கும் தேர்தலை பத்தி பேசும்போதெல்லாம் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் பண்ண முடியும் அப்படிலாம் பேசி, இப்போ ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் பார்க்கலாம், நிறைய சீர்திருத்தங்கள் பண்ண வேண்டியது இருக்கு, ரிஃபார்ம்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது, அரசியல் சாசனத்தை மாற்ற வேண்டியது இருக்கு, இந்த மாதிரி போன்ற வேலைகளை வச்சுட்டு பேசிக்கலாக பவர் தன்னை கைவிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா பவரை ருசிச்சாச்சு, இப்போ அதை விட்டுட்டு போய் இது இல்லாமல் இந்த ப்ரொஃபஸர் யூனிஸால இருக்க முடியாது. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேர் சந்திக்கிறாங்க, ராணுவ தளபதியும் யூனுஸும் சந்திக்கிறாங்க. ராணுவ தளபதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்துல அவங்க நான் நெகோஷியபிளா ருத்லஸா அவர் அடிக்கிறாரு. ஒன்னு, இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள தேர்தலை பண்ணணும். தேர்தல் முடிஞ்சு யாரு ஆட்சிக்கு வராங்களோ அவங்க தான் இந்த ரிஃபார்ம்ஸ் எல்லாம் பண்ணணும், இன்ட்ரீம் கவர்மெண்ட் பண்ணக்கூடாது. இது ஒண்ணு. ரெண்டாவது, ரக்கைன் ஸ்டேட்ல இப்ப அமெரிக்கா விளையாடக்கூடிய சித்து விளையாட்டு, சைனாவுக்கு எதிராக மியான்மரை பயன்படுத்தி அவங்க விளையாடக்கூடிய சித்து விளையாட்டு, அதுக்கு அந்த ரோஹிங்கியா காரிடரை ஓப்பன் பண்ணக்கூடாது, நம்ம நாடு பாகிஸ்தான் மாதிரி ஆகக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே பேசியிருக்காப்புல. நோ பிளடி காரிடர்ன்ற அளவுக்கு அந்த லாங்குவேஜ் இருக்கு. ஸோ இது ரெண்டு இவங்க பேசிட்டு இருக்காங்க. பிஎன்பி யூனிஸ்க்கு எதிராக ப்ரொட்டஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாணவர் ப்ரொட்டஸ்ட்ல ஒரு முக்கியமான ஸ்டூடெண்ட் லீடர் யாருன்னா நஹீத் இஸ்லாம். நஹீத் இஸ்லாம் இவங்க கேபினெட்ல மினிஸ்டர். இந்த நாடு எப்படி நடந்துட்டு இருக்கும்னு பாருங்க. சின்ன பசங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க, அவங்க இதெல்லாம் திரைப்படத்துல பார்த்தா நல்லா இருக்கும். அவங்க எல்லாம் இப்போ கேபினெட் மினிஸ்டர்ஸு. இவங்களுக்கு தலைவராக வந்து அமெரிக்காவிலிருந்து கொண்டு வந்திருக்கப்படக்கூடிய ப்ரொஃபசர் முகமது யூனுஸ். இப்போ இதுதான் இந்த நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல இருந்து நஹீத் இஸ்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிசைன் பண்ணிட்டு நேஷனல் சிட்டிசன்ஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லி தன்னோட சொந்த கட்சியை அந்த பையன் தொடங்கிட்டான். ஸோ இவங்களுடைய கேபினெட்ல இருந்து அது இந்த ஸ்டூடெண்ட்ஸு ப்ளஸ் ஜமாத்தி இஸ்லாம், இந்த ரேடிகல்ஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் யூனிஸ் பவருக்கே வந்தது. இவங்களை தூண்டி விட்டு தான் அமெரிக்கா அந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தது. அதுல இருந்து ஒரு முக்கியமான ஆளா இருக்கக்கூடிய நஹீத் இஸ்லாம் இப்ப வெளியில வந்து என்சிபின்னு சொல்லக்கூடிய நேஷனல் சிட்டிசன்ஸ் பார்ட்டி அப்படின்ற பார்ட்டி ஆரம்பிச்சிருக்கான். இப்போ டோட்டலா ஒரு கியாட்டிக்கான ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கு. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா யூனிஸ் தன்னுடைய மாஸ்டர் கார்டை பிளே பண்றாரு. என்ன நீங்க பிணைய கைதியா வச்சிருக்கீங்க, you taken me hostage, இந்த மாதிரியான சூழ்நிலையில என்னால வேலைலாம் பண்ண முடியாது, நான் ரிசைன் பண்றேன், நீங்க எல்லாம் சேர்ந்து பேசி இன்னொரு இன்ட்ரீம் கவர்மெண்ட்டை உருவாக்கிங்க. இது வந்து யூனிஸ் உண்மையா அப்படியே மனம் நொந்து போய் பேசுறதெல்லாம் கிடையாது. பேசிக்கலா நான் ரிசைன் பண்றேன், மீண்டும் போராட்டத்தை தூண்டி விடுறேன், நீங்க அடிச்சுட்டு சாவுங்க, இன்னொரு ஐம்பதாயிரம் பேர் சாகட்டும், அதுக்கப்புறம் நான் திரும்ப வரேன் அப்படின்றதான் இங்க உள்ள இருக்கக்கூடிய அர்த்தம். ஸோ ராணுவ தளபதிக்கு நேரடியாக விடப்பட்டக்கூடிய சவால். ராணுவ தளபதியும் பிஎன்பியும் பேசுறாங்க, பிஎன்பியோட தலைமையும் பேசுறாங்க, அவாமி லீகோட செகண்ட் ரேங்க் லீடர்ஸ் எல்லாமும் பேசுறாங்க. அவங்க தேர்தல் நடத்தணும், தேர்தல் நடத்தி தான் வரணும் அப்படின்றத பாக்குறாங்க. இந்த மாணவர் படை, புரட்சி படை இவங்க சொல்லக்கூடியவங்களா இப்ப ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. ஒரு இருபது வயசு பையனுக்கு நீங்க கூட்டு போய் ஒரு பெரிய மினிஸ்ட்ரியை கொடுத்து உங்களுக்கு சர்வ வல்லமை கொடுத்து ஒரு பவரை கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் நடக்கும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு போறது வேற. ஒரு மாணவர் தலைவனா பல தலைவர்கள் நம்ம நாட்டில் உருவாக்கியிருக்காங்க, பெரிய பெரிய தலைவர்கள் உருவாக்கியிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு குறுக்கு வழியில ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டை காமிச்சு, ஸ்ட்ரீட் ப்ரொட்டஸ்ட்டை காமிச்சு உள்ள வந்தா என்ன ஆகும்ன்றதுக்கு bangladesh ஒரு மிக முக்கியமான. இப்போ யூனிஸ் சொல்றது, I am held I am being held hostage, I I can't work like this, என்னால் இந்த மாதிரிலாம் செயல்பட முடியாது. இதை யார் சொல்றான்னா நஹீத் இஸ்லாம் ஒரு பிபிசியோடைய ஊடகத்துக்கு பே பங்களா ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கும்போது சொல்றான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா யூனிஸ் வந்து இன்னொரு இதில் ஸ்டூடெண்ட்ஸ் லீடர்ஸ்லாம் நீங்களே பார்த்து இப்போ ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணீங்கப்பா, என்னால் இந்த வயசுல இது மாதிரிலாம் ப்ரெஷரில் ஒர்க் பண்ண முடியாது, நீங்கள் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜெனரல் வக்கார் அவங்க ராணுவ தளபதி ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்காப்புல. ஜென்ரலாக இந்த மாதிரியான வாய்ப்பெல்லாம் கிடைச்சுன்னா எந்த ராணுவ தளபதியாக இருந்தாலும் போய், அதுவும் bangladesh போன்ற நாடுகளில் இது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது முறை இந்த மாதிரியான கூடு ஆட்டம் நடந்திருக்கு. ஆட்சியை பிடிக்கணும்னு பார்ப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வக்காருசமான் ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்காப்புல, இல்லை இங்கே ஜனநாயகம் தான் வேணும், அந்த அரசு வந்து தான் இந்த சீர்திருத்தம்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ யூனிஸ்க்கு என்ன பிரச்சனைனா ராணுவ தளபதியை தூக்க முடியாது. ராணுவ தளபதியை தூக்குறதுக்கான அதிகாரம் பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்டை மட்டும்தான் இருக்கு. அப்ப யூனிஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல இந்த நாட்டோடைய நாட்டால உருவாக்கப்பட்ட ஒரு சுதந்திர நாட்டால உருவாக்கப்பட்ட அரசியல் சாசனம், ஷேக் முஜிபுர் ரஹ்மான் இவங்களுடைய தந்தை, அந்த அரசியல் சாசனத்தை டைல்யூட் பண்ணி புது ரிப்பப்ளிக்கை உருவாக்கி, இது இந்த உங்களுக்கு கேட்கும்போது கொஞ்சம் இது எல்லாம் சாத்தியமா அப்படின்னு தோணும். நிச்சயமா இவங்க இந்த பிளான்ல தான் இருக்காங்க. நல்லா உத்து பார்க்கும்போது நமக்கு தெரியுது. செவன்டி ஒன் கான்ஸ்டியூஷனை நீங்க தூக்கிட்டு நாங்க ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி ஷேக் ஹசீனா போன அன்னைக்கு தான் அந்த நாடே பிறந்தது, அந்த மாதிரி தான் நரேட்டிவ் அவங்க செட் பண்ணிருக்காங்க. புது பங்களா புது பங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதோ புது நாடு உருவான ரேஞ்சுக்கு அவங்க பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க, நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பண்ணும் பொழுது வக்காருசமான வெளியேற்ற முடியும். ஸோ வெளியேற்றும் போது அடுத்த த தளபதி தேவை. அதுக்கு அவங்களுடைய குவார்டர் மாஸ்டர் ஜெனரலாக இருக்கக்கூடிய ஜெனரல் அப்துல் இருக்காப்புல, இவங்களை வச்சு உள்ள ஒரு கூ செட் பண்ணி அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை விட்டு இப்போ ஒரு பக்கம் மாணவர்களை இந்த ஜமாத் ஆட்களை ராடிக்கல்ஸ் இவங்களை விட்டு நீங்க போராட்டம் பண்றீங்க, இன்னொரு பக்கம் ராணுவம் இருக்குன்னா இந்த பக்கம் கண்டிப்பா உயிர் சேதம் அதிகமா இருக்கும். அப்போ மக்களோட கோபம் ராணுவத்துக்கு எதிராக திருப்பி விட்டு மீண்டும் ஒரு குழப்பமான சூழ்நிலையை கொண்டு வரணும் அப்படின்றத அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. பட் வக்காருசமானுக்கு நிச்சயமா சில எக்ஸ்டர்னல் சப்போர்ட் இருக்கு, குறிப்பா இந்தியாவோட சப்போர்ட் இருக்கு, நம்மளால ரீட் பண்ண முடியுது. அதே மாதிரி அமெரிக்காவுடைய ஒரு சப்போர்ட் இருக்கு. ஏன்னா யூனிஸ் இப்போ இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு மெயின் இதுன்னு பார்த்தீங்கன்னா யூனிஸ் அந்த பாகிஸ்தானுடைய அதே பிளட்டு டபுள் கேம் ஆடுறது, அமெரிக்காட்டையும் பேசுறது சைனாட்டையும் பேசுறது, இந்த மாதிரியான வேலைகள்ல. இப்போ வக்காருசமான் என்ன சொல்றாருன்னா, மீண்டும் தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன்னு சொல்லி போராட்டம்ன்ற பேர்ல நீங்க மாஸ் மொபிலைசேஷன்லாம் பண்ணீங்கன்னா, மிகப்பெரிய லெவல்ல நீங்க ஆட்கள்லாம் சேர்த்து பெரிய பெரிய மொபிலைசேஷன்லாம் பண்ணீங்கன்னா it won't be tolerated, நாங்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு. ஸோ இராணுவம் இன்னைக்கு அவங்க இதில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் கண்ட்ரோல் வக்காருசமான்ட்ட இருந்தாலும் அவங்களோட துணை இராணுவமாக இருக்கக்கூடிய துணை இராணுவமாக இருக்கக்கூடிய பிஜிஸ், பார்டர் கார்ட்ஸ், அவங்கள ஒரு சைசபிள் அமௌண்ட் ஆஃப் ஆளுக்கு ஆட்கள் பார்த்தீங்கன்னா ஜமாத்தை சேர்ந்தவங்க, ஜமாத் இஸ்லாம் பார்ட்டியிலிருந்து துணை இராணுவத்தில் சேர சேர்ந்த ஆளுங்க. ஸோ இங்கே தான் பிரச்சனை வருது. இன்னொரு லேயர் ஆஃப் காம்ப்ளெக்சிட்டி வந்து ஆட் ஆகுது. ஸோ நாளைக்கு இவங்க யோசிச்சு பாருங்க, bangladesh நேஷனல் பார்ட்டி ஒரு தேர்தலை நோக்கி, ஏன்னா அவங்க இந்த சான்ஸை விட்டாங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் லீடராக இருக்கக்கூடிய நஹீத் இஸ்லாம், நஹீத் இஸ்லாமோட என்சிபி எங்கேயாவது நமக்கு காம்படிஷனாக வந்துருவாங்க அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க. ஸோ இப்போ தேர்தல் வச்சாங்கன்னா தெளிவாக பிஎன்பி ஜெயிக்க போகுது. இதே ஒரு வருடம் ஒன்றரை வருடம் கழிச்சு வந்து வச்சாங்கன்னா இந்த நஹீத் இஸ்லாம் போன்ற இன்னும் ரெண்டு மூணு கட்சிகள் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் லீடர் வருவாங்க. அப்போ அவங்களும் ஒரு ஃபார்மிடபிள் ஃபோர்ஸாக, ஒன்ஸ் நீங்கள் அரசியல் சக்தியாக வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மக்களாக போ விரட்டுற வரைக்கும் உங்களால் யாருமே எதுவும் பண்ண முடியாது. ஸோ அந்த பாயிண்ட்ல அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஜமான வக்காரு ஜமான தூக்கணும்னு சொல்லி யூனிஸ் இந்த பசங்களையும் அதே மாதிரி இந்த ஜமாத் இஸ்லாமையும் தூண்டி விடுறானுங்க. இவங்க கையில் எல்லார்ட்டையுமே வெப்பன்ஸ் இருக்கு. ஒரு ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிச்சு டிசம்பருக்குள்ள அங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ், குறிப்பா இந்துக்கள், சீக்கியர்களுக்கெல்லாம் என்ன கதையாச்சுன்றதை நம்ம பார்த்தோம். ஸோ மீண்டும் ஒரு ரொம்ப ஒரு அன்ஸ்டேபிளான ஒரு ஃபேஸை நோக்கி bangladesh போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல நமக்கு இருக்கக்கூடிய ரெண்டு மிகப்பெரிய பிரச்சனை, இது நான் வந்து ரொம்ப யோசிச்சு சொல்றேன். ஒன்று, இதுல அதிகமா பாதிக்கப்படக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்துக்கள் தான். ஏன்னா ப்ரொட்டஸ்ட் நீங்க அந்த கூட்டம் கலவரம்னு உள்ள வந்துச்சுன்னா யாரு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஒரு கலெக்டிவ் ஃபோர்ஸ், நூறு பேர் இருக்கிறான்னு எனக்கு தைரியம் வரும், நான் என்ன மாதிரி நூறு பேர் இருக்கான்னு ஒருத்தரும் தெரியும். ஸோ எவன் என்ன வேணா பண்ணலாம். இப்போ ஏற்கனவே அங்கே நடந்த அடக்குமுறைகள்லாம் பார்த்தோம், எத்தனை இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படின்றத பார்த்தோம். ஸோ இந்துக்கள் மீண்டும் ஒரு மிகப்பெரிய டேஞ்சர்ல அங்கே வந்திருக்கிறாங்க, கிறிஸ்டியன்ஸ், அங்கே இருக்கக்கூடிய சீக்கியர்கள் எல்லாருமே. அதே மாதிரி இன்னொரு சைடு நீங்க பார்த்தீங்கன்னா துருக்கியும் பாகிஸ்தானும் ரொம்ப ஒரு ஆக்டிவ் ரோல் இப்போ ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க bangladesh ல. ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு ஒரு மிகப்பெரிய பழிவாங்கலா இதை பயன்படுத்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. ஐஎஸ்ஐயோடைய இவங்களுக்கெல்லாம் ஈவிரக்கம் அந்த மனிதாபிமானம்லாம் கிடையாது. இந்த ஐஎம் சாரி பாகிஸ்தான் கேங்குக்கு இது புரியாது. இவங்க வாய்ப்பு கிடைச்சா எவ்வளோ பேரை கொல்ல முடியுமோ அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகளை நீங்கள் ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னாலே தெரியும், எவ்வளோ முறை இந்த மாதிரியான வன்முறைகள் நடந்திருக்கு, இவங்க எப்படி பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல குறிப்பாக ஜமாத்தி இஸ்லாமி மற்றும் பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு நேரத்தில் இந்த நாடு உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்தே லிங்க்ல இருக்காங்க. ஸோ நாளைக்கு இந்த மாதிரியான ஒரு கலவர சூழ்நிலை வந்ததுன்னா நம்மளுடைய இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நம்ம அடிச்ச அடிக்கு, பாகிஸ்தானுக்கு அடிச்ச அடிக்கு பதிலடி கொடுக்க இல்லை பழி வாங்கக்கூடிய ஒரு வன்மத்திலையும் வஞ்சத்திலையும் பழி வாங்கக்கூடிய வேலையை இவங்க பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்தியா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மளுடைய சில குறிப்பிட்ட படைப்பிரிவுகள், நான் டீட்டெயிலில் போக விரும்பல, சில குறிப்பிட்ட படைப்பிரிவுகள் இந்த மாதிரியான ஒரு கண்டின்ஜென்சி சூழ்நிலை வந்து நாளைக்கு அங்கே கம்ப்ளீட்டாக ஒரு சிவில் வார் மாதிரியான சூழ்நிலை வந்துச்சு அப்படின்ற போது டாக்காவை பாதுகாக்கிறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஆஹ், மிக முக்கியமான ஜனநாயக சக்திகளை காப்பாற்றுறதுக்கு இந்தியா தேவைப்பட்டால் உள்ளே போக வேண்டிய நிலைமை கூட வந்தாலும் வரலாம். பட் அது ஒரு மிலிட்ரி ஆக்ஷனாக இருக்காது, ஒரு லிமிட்டடாக அந்த கண்ட்ரியை ப்ரொடெக்ட் பண்ணுற அளவுக்கானது இருக்கும். ஏன்னா bangladesh பற்றி எரியுதுன்னு சொல்லி நம்ம சந்தோஷப்பட முடியாது. ஒரு நல்லா இருந்த நாடு தான். இந்த அமெரிக்காவுடைய இந்த ஆப்ரேஷன்னால கம்ப்ளீட்டாக அது வேற மாதிரி போயிருச்சு. பட் அந்த இடம், இந்த நாடு செக்யூராக இருக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மிகப்பெரிய எல்லை நமக்கு நமக்கும் bangladeshக்குமே இருக்குது. ஸோ என்ன நடக்குதுன்றதை இன்னொரு டீட்டெயில் அப்டேட்டோடு பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.